கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் coimbatore வச்சு எனக்கு வந்து ஒரு இடத்த விற்கணும், ஒரு இடத்துல இருக்கிறது தடை பிரச்சனை இருக்குது, அதையும் சரி பண்ணணும். இல்லை அதை வித்தரலாமா, இல்லை இதையும் ரெண்டு பக்கம் வித்தரலாமா, அதானே
இருக்கிற இடத்த விற்றுடலாமா இல்லை மேற்பார்வை இடத்த விற்றுடலாமா?
வித்தரலாமா? போய் காலைல வந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அதனால் ரெண்டையுமே வித்தரலான்றாமானே, ரெண்டையுமே வித்தரலாம். ரெண்டையும் விற்றுட்டு உனக்கு நல்ல இடமா உனக்கு ஓர்சல் பண்ணி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நல்லபடியாக வளர்த்தி விட்டால் போதுமா, அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ரெண்டு இடத்துலையும் கொண்டுட்டு போய் இன்னைக்கு கனி வச்சிரு. எண்ணி இருபத்தி ஒரு நாளில் உனக்கு ஆளுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. எண்ணி மூணு மாதத்தில் உனக்கு அதுக்குண்டான இடம் மொதல் ஒரு இடத்த வித்துடலாம், ரெண்டாவது அந்த இடத்தையும் வித்துடலாம்.
மேற்பார்வை விற்றுருமா சார்?
மொதல் அதை வித்துடலாம். ரெண்டில் ஒன்றை கொண்டுட்டு போய் மேட்டுப்பாளையத்தில் ஒன்று வச்சிரு, coimbatore ஒன்று வச்சிரு வச்சிரு உப்பை வைக்கணும், கொண்டு வச்சிரு.
மேற்பார்வை வச்சுட்டு சார்.
எண்ணி இருபத்தோரு நாளில் பார்ட்டி வர ஆரம்பிச்சிருவேன். நீ நினச்சது போல உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் இந்த இடத்துல வச்சிரு, அதையும் உனக்கு நினச்சது மாதிரியே நல்ல ரேட்டுக்கு வர்ற மாதிரி அமைச்சு தரேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வர்றம்போ எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்குள்ள மதிப்பு எதுவுமே இல்லை. என்னடாமானே, அதனால் இன்னும் ஒரு இருபது நாள் போகிறதுக்கு அங்கே பிரச்சனையெல்லாம் உருவாக்கி எனக்கு தகப்பந்தான் முக்கியம், என்னோடய கணவர் தான் முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு சொல்ல வச்சு நம்மளுக்குள்ள வேலையும் உனக்கு நல்லா அமைச்சு கொடுத்து குடும்பத்தில் அத்தனை பேர்த்தையும் ஒற்றுமையாக வச்சா போதுமா, நான் அமைச்சு கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு வா. எதிர்பார்த்துற போலே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் எல்லாரும் நமக்குள்ள மதிப்பு நமக்கு கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு கனியில் ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்து விட்றேன்.
உனக்கு வந்து போட்டி இதாக
அதைத்தான் நானும் சொல்லியிருக்கேன், உனக்கு நான் அமைச்சு தரேன்ட்டேன். அதை கொண்டு போய் இருப்பிடத்தில் பாங்கா வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிச்சிடணும். கிட்டவா நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். போ. அப்படி போயம்பாளையம் போயிடுச்சு. வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன் அதில் ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி தாண்டமான. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு அஞ்சு நாள்ல இருந்து நீ போகிற பக்கம் இல்லைங்காமல் நான் கருப்பு உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து பிள்ளைக்கு பீஸ் கட்டுறதுக்கு உண்டானதும் கூட வருமானத்துக்கு தட்டுப்பாடாக இருக்குது. அதனால் இன்னும் ஒரு மூணு நாள் பொறுத்துக்க, அதுக்கு மேலே உனக்கு யாருக்கும் தட்டுப்பாடு இல்லாமல் நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து கருப்பசாமி முன்னையிலேருந்து உனக்கு உன் படிவாசலுக்கு காவலுக்கு வந்துடுவான். அதை கொண்டு பாங்கா வச்சுக்க. இதை கொண்டு போய் எல்லோரும் உள்ள ஜூஸ் போட்டு குடிச்சிடணும். நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து கூடவே வந்துடுறேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. மொதல் ஒரு வியாபாரம் பண்ணி கொடுக்குறேன், அதில் ஓரளவுக்கு எல்லாமே ஒரு மாற்றி ஏற்பாடு பண்ணு. இந்த மாதத்தில் ஒன்று வியாபாரம் பண்ணிடலாம். அடுத்ததுலேருந்து உனக்கு நிற்காம உனக்கு அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தரம்பு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பத்ததை காரணம் பேட்டை போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா உனக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சம் வசூல் ஆகணும். அதையெல்லாம் வசூல் ஆகிறதுக்கு இன்னொரு ரெண்டு மாத காலத்தில் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வசூல் பண்ணி கொடுத்து அதே மாதிரி காரை நல்லபடியாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் மாற்றிடலாமா, உனக்கு ரெடி பண்ணி உனக்கு வித்தரலாம்னு தான் உனக்கு உத்தரவே கொடுத்துருந்தேன். போன மாதமே சொன்னேன், அப்படி தானே சொன்னேன். அதனால் நீ ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி ஓட்டு. கொஞ்ச நாள் ஓட்டுறதுக்குள்ளேயே உனக்கு நல்ல ரேட்டுக்கு கேட்பேன், சரியா? வெளியிலேருந்து வருவேன், நல்ல ரேட்டுக்கு கேட்பேன், கொடுத்துட்டு வண்டியை மாற்றிடு, சரியா? ரெடி பண்ணாமல் கொடுத்துடலாமான்னு நீ ஒரு ஐடியா பண்ண. அந்தாலும் அந்த முயற்சி அதுவும் பலன் கொடுக்கல. நட்டத்துக்கு கொடுக்க முடியாதுல்ல, நட்டத்துக்கு தானே போகும். அதனால் நீ ரெடி பண்ணி கொடுத்துடலாம்னு தான் உனக்கு நான் அன்னைக்கே சொன்னேன். அதனால் இப்போ பழைய நிலைமைக்கு என்னோடய பேச்சுக்கே வந்துருச்சு. அதனால் நீ ரெடி பண்ணி கொடுத்துடலாமானே, சரியா? அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். வண்டி ராசி இல்லாமலாம் கிடையாது, ஆக்சிடெண்ட் ஆன வண்டி வேணாம், அவ்வளோதான். வண்டி உனக்கு நல்ல வண்டிங்கிறதுனால தான் கருப்பு உனக்கு காப்பாற்றி யாருக்கும் வெண்ணம் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தேன். உனக்கு வசூலும் பண்ணி கொடுத்து நல்லபடியாக வேலையும் வச்சு பண்ணி கொடுத்து குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நான் சொன்ன மாதிரி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். வார வாரம் எதிர்பார்த்த மாதிரி உனக்கு பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். கிட்டவா தை பதினோராம் தேதியிலிருந்து நீ நினச்சது போல் போகிற பக்கம் இல்லைங்க உனக்கு வருமானத்தையும் கொடுத்து உனக்கு நான் கரை சேர்த்தி கொடுத்துறேன். இது வண்டி உன்னோட தகப்பன் வீட்டில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். கூடவே வர்றம்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு. வழக்கடி பத்ததில் மடத்துக்குளம் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எனக்கு நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும். நடக்குதா இல்லையா மகளே? நடக்குது அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி படித்த படிப்புக்கு எனக்கு வேலை வேணும். அதனால் கருப்பசாமி உனக்கு வேலையை போட்டு கொடுத்தாச்சு. போட்டு கொடுத்தாச்சு இல்லையா? போன டைம் வந்து என்ன கேட்டே இல்லை, எனக்கு வேலை வேணும் அப்படின்னு. அதே மாதிரி கருப்பசாமி இந்த டைம் உனக்கு வேலை போட்டு கொடுத்தாச்சு. போட்டு கொடுத்தாச்சுல்ல, போய் காலில் விழுந்துட்டோம். நீயும் போய் விழுந்துட்டோம்.
அதனால் போய் வேலை செய்கிற இடத்துல எனக்கு எந்த வித இடைஞ்சல் இல்லாமல் நமக்கு சப்போர்ட் நாலு பேர் இருக்கிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் ஒரு ஆறு மாதத்துக்கு இப்போ அங்கே வேலைக்கு போ, இருப்பிடத்துலையே உனக்கு நல்ல வேலை கிடைக்கிற மாதிரி உனக்கு கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு தரேன்.
அது பாண்டு கம்பெனி சாமி.
நீ இப்போதைக்கு அங்கே போ, உனக்கு அங்கேயே ஒரு வழி கிடைக்கும். சரியா?
ஜூன் மாதம் தான் கூப்பிட்றாங்க.
எப்படி நான் அதை தான் வேலை கிடைச்சிரும், இப்போதைக்கு போ.
ஜூன் மாதம் தான் கூப்பிட்றாங்க.
நான் உனக்கு நல்ல வேலையை இன்னமும் தொலாவி பிடிச்சிருக்கேன். இப்போதைக்கு வேலை பஞ்சத்தில் இருக்கான் அப்படிங்கிறதுனால உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துருக்கேன். அதனால் இருக்கிற இடத்துல போகிற இடத்துலையே இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு துணை நின்று நல்லபடியாக பாதுகாப்பாக இருந்தால் போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ எந்த வித குழப்பமும் பட வேணாம். போகிறதுக்கு முன்னதாக என்னை வந்து கேட்டு போ, நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வந்துடுறேன். அதே போல் இடத்துக்கு வந்து தை மூணாந்தேதிக்கு மேலே நீ பேச சொல்லியிருக்கேன், அப்படி தானே? அதனால் தை மூணாந்தேதிக்கு மேலே முதல்ல அந்த இடத்துக்கு பால் காய்ச்சறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ உன்னோட வேலையெல்லாம் தொடங்கிடு. அதுக்கப்புறமா கொண்டுட்டு போய் அந்த இடத்துல காலி பண்ணிடணும். எனக்கு வீடு வேணும், அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துடணும். சரியா? ஒன்று நல்ல ஆள் இந்துக்கள் ஆளை ஆளை மாற்றி அமைப்போம். அப்படி ஒத்து வரல அப்படின்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபா உனக்கு கிடைக்கிற மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? அதை உருவாக்கி தரதில் நீ அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டை மாற்றி விட்டுரு. உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே பட வேணாம். அதை கொண்டு கல்லாவில் வச்சிடுறேன் மானே. சரியா? ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பரீட்சை வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்ல, அந்த பரீட்சையில் வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும். ஆடி முடிஞ்சு ஆவணி புரட்டாசி ஐப்பசி வர்றதுக்குள்ளே அந்த பரீட்சையில் ரெண்டு பேரும் பாஸ் ஆகிட்டா நீ கேட்டதை கொடுத்துடலாம். அதில் யார் ஃபெயில் ஆகிட்டாலும் அதை மறந்துடணும். இது மறைமுகமாக சொல்லியிருக்கேன். சரியா? ஐப்பசி மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்கேன். இதில் நீ ரெண்டு பேரும் பர்மிஷன் கொடுத்துட்ட, நான் பர்மிஷன் வந்து கொடுக்கல. ஐப்பசி மாதம் வரைக்கும் டைம். அதுக்குள்ளே நல்லவன் யார் கெட்டவன் யார் அப்படிங்கிறது கண்ணு முன்னாடி காட்டிடுறேன். கடுத்துடலாம்ல, கூடவே வரம்பு. சாமி மறுபடி வழக்காடி பத்தில் குன்னத்தூர் வச்சு நல்லபடியாக திருமணம் அமைக்கணும். நல்லபடியாக திருமணம் அமைக்கணும். நல்லபடியாக கருப்பசாமி நான் பார்த்து உனக்கு தகவல் கொடுத்துருக்கேன் தகவல் கொடுத்துருக்கேன். அதனால் கருப்பசாமி அதுவே நல்லபடியாக எனக்கு அமைச்சிருவியா? கண்டிப்பாக அதுக்குண்டான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துன்றமானே. போய் காலில் விழுந்துட்டு வா. போல் உனக்கு நல்லபடியாக நீ பார்த்த இடத்துல அதுக்கே உனக்கு உண்டான முடிவு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி பயப்பட வேணாம். தொழிலும் உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். ஓடுறது ஒரு சுமாராக தான் ஓடிட்டுருக்கு. அதனால் நல்லபடியாக இன்னையிலேருந்து அதுவும் நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையும் பட வேணாம், உன்னை குழப்பமும் பட வேண்டாம். இதை வச்சுக்க. வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரியா? அதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. வச்சுட்டு எப்போ போய் பார்க்கணும்னாலும் அதை கொண்டுட்டு போ, உனக்கு நல்ல பதில் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் ஐயம்பாளையம் போயிடுச்சு. எனக்கு தடை பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். அதனால் கருப்பசாமி இதுக்கு ஒரு முடிவு என்னை வந்து கேட்டுட்டு போய் பேசணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதானே? அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுற, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்தது போல் அஞ்சாம் தேதிக்கு மேலே போய் பேசுகிறமானே. இதில் வந்து இந்த ஃபைனல் பண்ணி பேசி முடிச்சிடலாம். அப்படி பேசி முடித்தா போதும்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி எந்த வித குழப்பமும் பட வேணாம். சரியா? அஞ்சாம் தேதிக்கு மேலே இதை விட்டுட்டு போய் பேசு. நான் சொன்னதெல்லாம் போட்டு விட்டில்ல, அஞ்சாம் தேதிக்கு மேலே போய் பேசு. மொதல் இந்த காட்டு பிரச்சனை தான் தீரும், இரண்டாவது தான் கம்பெனி பிரச்சனை தீரும். அதுக்கு முன்னாடி எந்த முயற்சியும் நீயா கம்பெனிக்கு முயற்சி எடுக்க வேணாம், தானாக தேடி வரும். வரும்போது கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? அஞ்சாம் தேதிக்கு மேலே பேசிட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
அந்த லோன் பிரச்சனை பிரச்சனையாக இருக்குது.
அதைத்தான் இப்போ சொல்லிட்டேனே, அஞ்சாம் தேதிக்கு மேலே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். ஆக மொத்தம் இந்த ரெ இந்த மாதத்தில் ரெண்டையுமே வித்துடலாம் போ. சரியா? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ கேஸு பிரச்சனை இன்னைக்கு வாய்தாவா, அதனால் என்னை கேட்டு போயிடலான்னு ஒரு முடிவோடு இருக்கேன். அதனால் உனக்கு கருப்பசாமி உனக்கு அடுத்த டைம் போகிறதுக்கு எந்த வித தடங்கள் இல்லாமல் உனக்கு கேஸுக்கு போகிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டான், ஆனால் கையில் ஒரு காசு இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காசும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, நீ எதிர்பார்த்த போல கருப்பை உனக்கு வேலையும் கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கை. இத்தனை நாளாக எல்லாம் போராடி எதுவும் இல்லை, அதனால் எல்லாத்துலேயுமே உனக்கு பிரச்சனை. அதனால் பிரச்சனைனால இன்னையிலேருந்து பிரச்சனையை உனக்கு தீர்த்து கொடுத்து காசு பிரச்சனை இல்லாமல் உனக்கு கேட்குற இடத்துல கிடச்சி கல்யாணத்தை உனக்கு நல்லபடியாக திருமணத்தையும் அமைச்சு நாலு பேர்த்து போல் உனக்கு முடிச்சு கொடுத்தா போதும்ல. கிட்டவா நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பு உனக்கு உன் படிவாசலுக்கு கூட வரம்போ அதை பாங்கா வச்சுக்க. கேட்ட இடத்துல உனக்கு கிடைக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி தரேன்.
சரி
அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பாரு.
சரி சாமி. நீ சம்சாரம் ஒன்றும் போனது வரல.
இது ஒன்றுக்கு மட்டும்தான் உத்தரவு.
சரி சாமி.
ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து கேளு.
சரி சாமி.
கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் சென்னிமலை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் ஒரு சில வியாபாரங்களெல்லாம் போய் பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த பே வியாபாரம் வந்து நமக்கு நல்லபடியாக படிஞ்சு வருமா அப்படி தண்டமானே. அதனால் போய் பார்த்துட்டு வந்துடுற, காலைல விழுந்துட்டு வா.
அதே போல் வியாபாரம் நல்லா படிஞ்சு வந்துருமா? நல்லபடியாக படிஞ்சு வந்துருண்டாமானே. அதனால் இன்னையிலேருந்து எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலை உனக்கு நல்லபடியாக படிஞ்சு வர்ற மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது மாதிரி நல்லபடியாக படிக்க வச்சதில் நான் பாஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன். பாஸ் ஆகிட்டாளா இல்லையா? பாஸ் ஆகிட்டா. அதே மாதிரி படித்த படிப்புக்கு நல்லபடியாக இன்னும் பாஸ் ஆகணும். அதே மாதிரி நல்லபடியாக டீச்சர் சாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். என்னுடைய மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அப்படி தாண்டமானே, அப்படி தானே? அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி நீ எதிர்பார்த்த மாதிரி நமக்கு தொழிலும் ஆன முன்னேற்றம் எதுவும் எல்லாமே கையில் இருக்குது. இருந்து தொழில் பெருசாக ஒன்றும் செய்ய முடியல, அதானே? அதை குடி. சரிப்பா, சொல்லி வச்ச இடத்துலேருந்து இன்னி ஒரு பதிமூணு நாள் பொறுத்துக்க. பதிமூணு நாள் இருந்து தொலாவி எல்லாம் வந்துடும். ஒன்று வந்து பிடிச்சி தொலாவி வச்சுருக்கேன். பதிமூணு நாளைக்கு மேலே தகவல் வரும். எதுக்கு? திருமணத்துக்கு. பதிமூணு நாள்லேருந்து உனக்கு தகவல் படிப்படியாக படிப்படியாக வர ஆரம்பிச்சிடும். ஆக மொத்தம் சித்திரை முடிஞ்சு வைகாசி கடைசி ஆகிறதுக்குள்ளே உனக்கு அதுக்கு உண்டான பேசி முடிக்கிற அளவுக்கு கருப்பு உருவாக்கினா போதுமா? எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டு நீ பாங்கா வச்சுக்க. எனக்கு வந்து வேலையே அமையலை, நம்ம செய்கிற தொழில் நமக்கு கை கொடுக்கல, அப்படி தானே? அதனால் என்னத்தினாலேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒன்றை நாலு அறுத்து அங்கேயே போட்டுரு. சகப்பு தொடச்சி ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. அடுத்த வாரத்துலேருந்து உனக்கு வேலை பழையபடி நீ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ எதிர்பார்த்தையோ அதே அளவுக்கு உனக்கு கொடுத்தா போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்றேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எவ்வளவோ முயற்சி எடுத்தும் என்னால் வீடு கட்ட முடியல. கட்டட வேலை செய்கிறான், நல்ல வேலை அமையணும். வேலை அமைஞ்சது, அதுவும் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இப்போ கடங்காரன் தொந்தரவு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டுருக்கு, இருக்கா இல்லையா? அதனால் கடங்கார பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நல்லபடியாக தொழிலும் உனக்கு ஓட்டி கொடுத்து பணப்பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இப்போ கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் இன்னையிலேருந்து இன்னும் ஒரு மூணு நாள் பொறுத்துக்க. அதுக்கப்புறம் போகிற இடம் எல்லாமே உனக்கு வேலை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு சுமாரான வேலை தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நல்லா நீ நினைக்கிற மாதிரி எதிர்பார்த்ததை விட ரெண்டு மடங்கு உனக்கு வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக உனக்கு படியேற்றி விட்டுறேன். கடன்காரனோட தொந்தரவு ஒரு முப்பது நாளைக்கு இருக்கும்.
சரியா? அதுக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து விட்றேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ரோஜாப்பூல் ஒரு மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு என் பேரை சொல்லி ஒரு நாற்பத்தெட்டு வீடு மடிப்பிச்சு எடுக்கணும். சரியா? எடுத்துகிட்டு வந்து எனக்கு பொங்கல் வச்சிரு. நாற்பத்தெட்டு நாள் முடிகிறதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி வேலை ஒரு மூணு வேலை பாலக்கால் போட்டுடலாம். சரியா? அதில் உனக்கு அப்படியே படிப்படியாக மேடேற்றி விட்டு வீட்டையும் கட்டி கடனையும் கட்டி அடுத்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உனக்கு சுத்தமாக கடன் இல்லாமல் நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? இதில் ஒரு வாய்ப்பு உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். அதுலேருந்து நீ மேடேறி வந்துடணும்.
அந்த வாங்கணுன்ட்டு இதான் வாங்கி
உனக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துறேன். நீ வாங்கி கொடுத்து போட்டு இப்போ சிக்கிட்டு மேலே எங்கேயும் முழிக்கிற, அதானே? அதனால் இப்போ கேட்டால் அவன் கரெக்டான பதில் எதுவும் கொடுக்க மாட்டேன். அதனால் கருப்பசாமி இப்போ ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கொண்டு போய் லாக் பண்ணி வச்சுருக்கான். அதனால் அவனே கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி அமைச்சு கொடுக்குறேன். வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ. சரியா? உனக்கு வாய்ப்பெல்லாம் நிறைய கொடுத்தேன், வருமானத்தையும் கொடுத்தேன், எல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு எல்லாம் நிம்மதியாக வச்சுருந்தேன். ஆனால் நீயா கொண்டுட்டு போய் ஒவ்வொன்றுலையும் கொண்டுட்டு போய் சிக்கி லாக் பண்ணிட்டோம். அதான் என்ன பண்ணேன். அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுக்குறேன். சரியா? ஒரு மன்னிப்பு கொடுத்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். அதுலேருந்து நீ மேடேறி வெளியேந்துரு. சரியா? வர ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. கருப்பசாமி மறுபடியும் மேட்டூர் போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் மகனுக்கு வந்து கொஞ்சம் உடல்நலம் கொஞ்சம் சரியில்லை, அப்படி தானே? அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல் உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் நம்ம எல்லா முயற்சி எடுத்தாலும் நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் சந்தோஷம் முடியுமா இருந்து நான் கண்ணுக்கே எனக்கு தென்படலை. அதனால் வர்ற சித்திரை மாதத்துலேருந்து உனக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நம்மளும் நாலு பேர் இருக்கிற அளவுக்கு மதிப்பு கொடுத்து மகனையும் உடல்நிலை சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுக்குறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் கொடுக்கணும். கொண்டாந்து கொடுப்பியா? கொண்டாந்து கொடு. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். அதை கொண்டு போய் வீட்டில் பாங்க வச்சுக்க. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டு உனக்கு கூடவே வரம்போ. சாமி மறுபடி உத்தரவிட்டு வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு வெள்ளகோவில் போயிடுச்சுப்பா. எனக்கு பால் வாங்கிட்டு வந்துட்டீல்ல, கொண்டு வர சொல்லு. கொடுத்தணுமா?
ஆமாங்க சாமி, அந்த ஒன்றுக்காகத்தானுங்க நான்
அவங்ககிட்டே கொடு. அதனால் கருப்பசாமி இன்னையிலிருந்து நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஒரு சிலதெல்லாம் பப்ளிக்கில் சொல்ல முடியாது.
வெளியில் விட்டோம்.
அதனால் நேற்றைக்கு வரைக்கும் வேறு, இன்னையிலிருந்து என் பேச்சு கேட்டு ஏன் சொன்னபடி கேட்டு நீ வந்த அப்படின்னா நீ எதிர்பார்த்தது போல் அந்த பக்கம் போக சொல். நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக உன்னையும் மனுஷனாக மாற்றி நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு மாற்றி அமைச்சு தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன். நல்லபடியாக குடும்பத்துலேயும் எந்த வித குழப்பம் இல்லாமல் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்டமானே. அதனால் எனக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டில் வந்துடணும்.
வந்து
சரியா? அதனால் இன்னையிலேருந்து ரெண்டு விஷயத்தை விட்டுறணும்.
சரி
ஒன்று நான் சொல்ல மாட்டேன், ஒன்று சரக்கு அடிக்கிறது. இது ரெண்டும் இன்னையோட மறந்துடணும்.
சரி.
இதுக்கு மீறி மறுபடியும் மாற்றி நடக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே ஒரு கையங்காலும் வர்றதுக்கு இல்லாமல் பண்ணிடுவேன்.
அப்படிங்களா? சரிங்க சார்.
என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன். சரியா?
பிச்சை போடுங்க.
நான் யாருங்கிறது உனக்கு தெரியும்ல.
சரிங்க சாமி, மன்னிச்சு அது மாற்றி திருத்தி கொடுங்க சாமி.
அப்போ மாற்றி நடந்தால் என்ன பண்ணுறது?
நம்ம அதை தான்.
திருத்தறதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சுடாமானே. சரியா?
சரிங்க சாமி, எனக்கு அந்த பிச்சை போட்டு கொடுங்க சாமி.
இது வந்து மதமாக புழு மதமாக இருந்தான்னு வச்சுக்குவேன், அவனுக்கு தக்க தண்டனை கொடுத்தா தான் திருந்துவேன்.
சாமி சாமி
இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்தில் மனுஷனாக ஒருத்தன் மனு மதித்து நல்ல முறையாக நம்மளுக்கும் குடும்பம் இருக்குது, நம்மளும் மதிச்சு இருக்கணும் அப்படின்னு இருந்திருக்கானா?
இல்லைங்க சாமி,
நீ சொல்லு. இல்லை. அப்போ அதுக்கு தண்டனை நான் தானே கொடுக்கணும்.
இல்லைங்க. தண்டனையே மூணு விரல் இல்லை, இதுக்கும் பிளேட்டு இதுக்கும் பிளேட்டு. இதை விட சாமி நான் பிச்சை போடுங்க சாமி நம்மளோட கேட்குறேன்.
அது எல்லாமே எனக்கு தெரியும். நான் அதை தாண்டா சொன்னேன். இது இத்தனையும் கொடுத்து இத்தனையும் கொடுத்து தான் திருந்தலையே.
சரி சாமி, எனக்கு பிளேட்டு இது எது பண்ணிட்டுங்க சாமி. திருந்திருக்கு நம்ம தான் இது.
அதுதான் ஒரு வாய்ப்பு உனக்கு இப்போ கொடுத்துருக்கேன்.
சரி
நான் யாருன்னு உனக்கு தெரியும், யார் கொடுத்தது தண்டனைன்னு உனக்கு தெரியும்.
ஆமாங்க ஆமாங்க சார்.
தெரியுமா தெரியாதா?
சரிங்க
அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து புத்தி உள்ளவனாக தான் என் பேச்சை கேட்ட அப்படின்னா நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு திருத்தி கொடுத்து உன்னைய மாற்றி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
சரியா? அதனால் இன்னையிலேருந்து என்ன பண்ண மாட்டேன்,
தண்ணி அடிக்க மாட்டாங்க.
அப்புறம்
அந்த விஷயமே நடக்காதுங்க.
இன்னையிலேருந்து நடக்கக்கூடாது. நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
நடக்காதுங்க சாமி.
நடந்தால் என்ன பண்ணலாம்?
நீங்கள் என்ன நடந்தால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க கட்டுப்படுறேங்க.
தவற மாட்டீங்களா?
தவறு இல்லைங்க.
கேட்டுக்கிடாமானே நான்.
சாமி, அந்த.